I look textile and readymade tailoring நம்ம கடை பேர். நம்ம கடை வந்து 1994 ஆரம்பித்தாங்க.
முதல்ல என்ன ஆரம்பிச்சீங்க இது?
முதல்ல டெய்லரிங் மட்டும் தான் சார் ஆரம்பித்தோம்.
ஆ
இங்கே ஆரம்பிக்கலைன்னா ஃபோர்த்து பிளாக்கில் ஆரம்பித்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு கடை ஆரம்பித்தேன் 99இல்.
ம்
94இல் வந்து ஃபோர்த்து பிளாக்கில் ஆரம்பித்தேன்.
ம்
99இல் பஸ் ஸ்டாண்டாண்ட. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4 மாதமாக ஆரம்பித்தேன். இது நம்ம சொந்த பில்டிங் இது.
ம்.
இங்கே ஆரம்பித்து இன்னும் ஒரு 4 மாதம் ஆகுதுங்க.
இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி மாற்றம்லாம் வந்திருக்கு?
இங்கே வந்ததுக்கு கஸ்டமர் கொஞ்சம், அதாவது இப்போ கொஞ்சம் இடம் பெருசாக இருக்கவே கொஞ்சம் கஸ்டமர் நிறைய வந்து பார்க்குறாங்க.
ம்
அது கொஞ்சம் சின்ன கடையாக இருந்தது இது, அதனால கொஞ்சம் பெருசு பண்ணேன் இந்த கடையை.
ம் ம் ம். எத்தனை வருஷம் உழைப்புன இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு?
30 வருஷம் உழைப்புங்க.
ஆ ஆ.
30 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் இது கிடச்சிது நமக்கு.
முத முதல்ல நீங்க வாங்கின சம்பளம்?
முத முத நான் வாங்கின சம்பளம் வாரத்துக்கு 10 ரூபாய்.
ம் ம் ம்.
ஒரு வாரம் முழுக்க வேலை செஞ்சால் 10 ரூபாய். இதை நான் வந்து 3 வருஷம் வாங்கினேன்.
ம் ம் ம். ம்
3 வருஷம் அந்த 10 ரூபா 10 ரூபா தான்.
ம்
வேலை கற்றுக்கணுன்ற வெறியில் மட்டும் தான் நான் செஞ்சேன். சம்பளத்துக்கு வருஷம் வேலை செய்யலை.
ம்
நான் வேலை கற்றுக்கணும், அதுக்கு சம்பளம் வந்து மெயினாக நான் நினைக்கல. அதனால் அந்த 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சேன் நான்.
ம் ம். படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறினீங்க.
ஆமாங்க.
ஆ ஆ
எங்கள் அப்பா தான் கடை வச்சு கொடுத்தாரு ஃபஸ்ட்டு.
ஆ
8000 ரூபாய் கடையோட இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஆ
2 தைக்கிற மிஷினு, ஒரு ஓவர்லாக் மிஷினு, ஒரு டேபிள்.
ஆ
கடைக்கு அட்வான்ஸ் வந்து ஒரு 3000 ரூபாய்.
ஆ
இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. 8000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாரு எங்கள் அப்பா.
ஆ.
அதுலேருந்து தான் படிப்படியாக நம்ம வந்தது.
இப்போ எத்தனை பேர் இங்க வேலை பார்க்குறாங்க?
15 பேருக்கு வேலை செய்கிறாங்க.
ஆ ஆ. எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா?
எல்லாருக்கும் கிடைக்கும் வேலை.
ஆ ஆ. இப்போ இங்க பொறுத்த வரையில மிடில் கிளாஸ் வர்றாங்களா இல்ல நடுத்தர மக்களா?
எல்லாருமே வராங்க சார்.
ஆ ஆ.
நம்மகிட்ட சின்ன லெவல்லையும் வராங்க, பெரிய லெவல்லையும் வராங்க.
நடந்து வர்றவங்களும் இருக்காங்க, கார்ல வர்றவங்களும் இருக்காங்க.
காரில் வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
நடந்து வரும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க.
ம்.
காரில் வரவும் நிறைய பேர்.
இப்போ மற்ற டி நகர், புரசைவாக்கம், பாரிஸ் இந்த மாதிரி இடங்களுக்கு போகாம இங்க வாங்குறதுக்கு என்ன காரணம்?
இங்கே வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று குவாலிட்டி, ரெண்டாவது ரேட்டும் ரீசனபிளாக இருக்குங்க.
ம்
நம்ம வந்து ரைமாண்டோட ஆத்தரைஸ்டு ஸ்டாக்கிஸ்ட்.
ம்
நம்ம ரைமாண்டோ ராமராஜோட டீலரு, ஆலியாவோட டீலரு, ஜான்சனோட டீலரு.
ம் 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 ம்
மற்ற எல்லாமே கம்பெனிலேருந்து நம்ம டைரெக்டாக வாங்குகிறோம்.
ம் ம் ம்.
டைரெக்டாக வாங்கி கொடுக்குறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க நம்மகிட்ட ரேட்.
ஆ ஆ ஆ.
அதுவும் நம்ம டெய்லர்ன்றதுனால எந்த துணி நல்லா இருக்கும் எது நல்லா இருக்காதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆ ஆ.
வாங்கும்போது நம்ம செலக்ட் பண்ணி தான் வாங்குவோம்.
ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு வந்த முதல் கஸ்டமர் அவங்க இன்னைக்கும் தொடர்றாங்களா?
தொடர்றாங்க.
ஆ.
அவங்க அதாவது அவங்க தைச்சிருப்பேன், அவங்க மகனுக்கு தைச்சி அவங்க பேரனுக்கு தைக்கிறேன்.
ம். 3 தலைமுறை.
3 தலைமுறை.
5 தலைமுறைலாம் கிடையாது.
இல்லை, 3 தலைமுறை. யூனிஃபார்ம் தைச்சி அவங்க பையனை கூட்டு வந்து அளவு கொடுப்பாரு.
ம்.
இப்போ அவங்க பையன் அவங்க பையனை கூட்டு வந்துடுறாரு.
இப்ப எல்லா ஸ்கூல் யூனிஃபார்மும் இருக்கா இங்க?
எல்லா ஸ்கூலும் இருக்குங்க.
ஆ ஆ.
எல்லா ஸ்கூலும் யூனிஃபார்மும் இருக்குது. நம்ம லோக்கலில் எல்லா ஸ்கூலும் இருக்குது.
ம்.
டிஏவி, எஸ்பிஒஏ, வேலம்மாள்.
ஆ ஆ
இது மெயினாக பண்ணுறது நம்ம வேலம்மாள் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ.
நிறைய பேர் தைப்பாங்க நம்மகிட்ட.
நிறைய பேர் தைக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ லேடிஸ் பொறுத்தவரையில ரெடிமேட் விரும்புறாங்களா இல்லாட்டி தைக்கிறது விரும்புறாங்க?
அது ரெண்டு பக்கமும் இருக்காங்க.
ம் ம்.
லேடிஸ் வந்துட்டு தச்சு போகிறவங்களும் இருக்காங்க, ரெடிமேட் எடுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ ஆ
இப்போ ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 80% ரெடிமேடு, 20% தான் தச்சு போடணும்னு இருக்காங்க.
ஆ ஆ
அந்த 20% எப்படின்னா அவங்க விருப்பப்படி கேட்குறாங்க இல்லையா, நான் எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க வந்துட்டு தச்சு தான் போடுவாங்க. ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கும் ரெடிமேடில் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் செட் ஆகாது.
ஆ ஆ ஆ.
அது எப்படி தான் பரவாயில்ல சொல்கிறவங்க ரெடிமேட் எடுத்துப்பாங்க.
இப்போ பொதுவாகவே வந்து ஆஃபர்ன்றது எத்தனை நாள் போடுவீங்க?
எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் போடுவோம் ஆஃபர்.
ஆ.
இந்த ஆஃபரை போட்டுக்கிறது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்.
இப்போ என்னென்ன ஆஃபர் இருக்குண்ணா?
இப்போ நம்மகிட்ட வந்துட்டு 3 ஷர்ட்டு வந்துட்டு 299 ரூபா, அது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்.
ஆ ஆ ஆ
இன்னொன்று வந்துட்டு 499 ரூபா 2 கேஷுவல் ஷர்ட்டு.
ஆ
ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு, அதாவது எம்ஆர்பி வந்துட்டு என்ன எம்ஆர்பியோ அதில் அது இன்னொரு எம்ஆர்பி ஃப்ரீ. அதான் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் 500 ரூபா ஜீன்ஸ்னா 500 ரூபா ஜீன்ஸ் இன்னொரு ஜீன்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆ.
700 ரூபா ஜீன்ஸ்னா இன்னொரு 700 ரூபா ஜீன்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓ, அதுக்கு ஈக்குவலா.
அதே ரேட்டில் ஈக்குவலாக.
ஆ ஆ ஆ
அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஜான்சன் ஷர்ட் இருக்குது.
ஆ ஆ
அது 2 ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட்டு ஃப்ரீ.
ஆ ஆ. மினிமம் நம்ம கடையில ஸ்டார்ட் ஆகுறது எவ்வளோ ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது?
மினிமம் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராடக்ட் கேட்குறீங்க?
ஏதாவது ஒரு ப்ராடக்ட், அதாவது
10 ரூபா கச்சி 10 ரூபாலேருந்து 10 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
10 ரூபாவிலேருந்து. ஆ ஆ. ரொம்ப காஸ்ட்லின்னா?
ரொம்ப காஸ்ட்ல 3500 இருக்குங்க.
ஆ ஆ.
லிலனில் வரும் ஷர்ட் பிட்டு.
கோட்லாம் கிடைக்குமா நீங்க?
கோட் நம்ம தச்சு தரோங்க.
ஆ ஆ ஆ ஆ.
கோட்டில் தச்சு தரோம் நம்ம. துணி கோட்டுக்கு துணியும் இருக்குது நம்மக்கிட்ட.
கோட்டுக்கு மினிமம் எவ்வளோ சார்ஜஸ் வரும்? இப்போ வெட்டிங் கோட்டு அது மாதிரி.
வெட்டிங் கோட்டு பார்த்தா 3800 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுறாங்க கோட்டுக்கு மட்டும், அதாவது பிளேசருக்கு மட்டும்.
ஆ ஆ ஆ.
பேண்ட்டுக்கு 530 ரூபா. அது பேண்ட் வந்து காமன் தான், கோட்டுக்கு தனி பேண்ட்லாம் கிடையாது, ரெகுலர் பேண்ட்டு தான்.
ம் ம். ஆ. இப்போ வேட்டி எல்லாம் விரும்புகிறாங்களா நிறைய பேர்?
வேட்டி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்களா?
ஆ
இப்போ காலேஜ் பசங்க கூட வேட்டி தான் கட்டுறாங்க.
ஆ ஆ.
ஃபங்க்ஷன் தான்.
ம்
ஃபங்க்ஷனுக்கு ரெகுலருக்கு போகும்போது ஜீன்ஸ்லாம் போட்டு போவாங்க.
ம்.
ஃபங்க்ஷன் எடுத்துட்டா வேஷ்டியை விரும்புகிறாங்க பசங்க.
இப்போ நார்த் இந்தியன்ஸுக்கும் இங்கே காஸ்டியூம் இருக்கா?
நார்த் இந்தியன்ஸுக்கு கிளாத் இருக்குது நம்மகிட்ட, அவங்க தச்சுக்கலாம்.
ஆ ஆ
ஜிப்பா பைஜாமா தச்சுக்கலாம், பேண்ட் ஷர்ட்டும் தச்சுக்கலாம்.
ஆ
அவங்க ஏற்ற மாதிரி இருக்குது, அவங்க டேஸ்ட்டுக்கும் இருக்குது.
ஆ ஆ ஆ. அவங்க டெஸ்ட்டுக்கும் வச்சிருக்கீங்க.
வச்சுருக்கு நம்மகிட்ட.
கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்குண்ணே நம்ம கடை?
நம்ம நொளம்பூர் இபி ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா?
ஆ
நொளம்பூர் இபி ஆஃபீஸ்லேருந்து பக்கத்தில் ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார்னு இருக்கும் பெரிய கடை.
ஆ ஆ ஆ.
ஏற்ற மாதிரி வந்தீங்கன்னா சந்தியா மளிகை ஸ்டோர் இருக்கும், அது பக்கத்துலேயே நம்ம கடை. கார்னரில் மளிகை கடை இருக்கும், பக்கத்து கடை நம்ம கடை தான்.
I look அப்படின்னு ஏன் பேர் வச்சீங்க? நிறைய பேர் செலக்ட் பண்ணீங்களா?
நிறைய பேர் செலக்ட் பண்ணாங்க. டக்குன்னு எல்லார் வாயில நுழையணும் அப்படின்றதுக்காக ஐலுக்கு வச்சாங்க. ஃபஸ்ட்டு வச்சது ஐலுக்குன்ற பேர் இல்லை, ஸ்டைல் ஃபிட்டுன்ற பேர்.
ஆ ஆ.
நான் என்ன நினச்சேன்னா டக்குன்னு அவங்க வாயில ஞாபகம் வச்சுக்கணும் நம்மளை, அப்புறமா ஸ்டைல் ஃபிட்டுன்னு வச்சேன்.
ம் ம்.
அதுக்கப்புறம் ஸ்டைல் ஃபிட்டுன்னு வச்சோடனே இன்னொரு கடை வைக்கணும்னு ஆரம்பிச்சு அதே பேரில் வேண்டாம் வேறு பேரில் ஆரம்பிக்கலாம் தான் ஐ லுக்குன்னு வச்சேன்.
ஆ ஆ ஆ. இப்போ காலையில் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்க?
காலைல 8:30ங்க, நைட்டு 10:30.
நைட்டு 10:30.
இப்போ வீக்கெண்டு கொஞ்சம்.
சண்டேவும் லீவு கிடையாது. லீவு கிடையாது சண்டேவும்.
ஆ ஆ
எல்லா சண்டேவும் இருக்கும்.
நீங்க முன்னாடி வந்துடுவீங்களா?
இல்லை, என் பையன் வருவான், ஃபஸ்ட்டு கடை திறப்பான், அதுக்கப்புறம் நான் வந்துடுவேன்.
ஆ ஓகே. ஆனா உழைப்புன்றது இருந்துகிட்டே இருக்கணுமா?
ஆமாம், உழைப்பு.
நீங்க வீட்டில் உட்காந்துட்டு பண்ண வாய்ப்பு இல்லை.
வீட்டில் உட்காந்தா பண்ண முடியாது, உழைப்பு வயசுல தான் இருக்கணும்.
ஆ ஆ ஸோ நம்மளுடைய உழைப்பு இருந்துகிட்டே இருக்கணும், நம்ம மேற்பார்வை.
ஆமாம் ஆமாம்.